நெய்வேலியில உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது
நெஞ்சில் குடியிருக்கும்.
வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக இந்த சாட்டை பார்த்தீங்கன்னா அவனுடைய எல்லைக்கு பேச்சுக்கு அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. எப்படி நான் சொல்கிறேன்னா, ரஜினிகாந்த் ஐயா வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்க குடும்பத்தை பற்றி வெண்டவாளா, அதாவது அவனை மாதிரி தான் பேசணும். என்னென்ன பேச முடியுமோ தனுஷ் பற்றி, அவங்க ஐஸ்வர்யாவை பற்றி அந்த அளவுக்கு கேவலமாக பேசுறது. எதுக்குன்னா இவனுங்க மட்டும்தான் வந்து நாம் தமிழர் நாம் தமிழர், நாங்களாம் வந்து எங்கேருந்து வந்தோன்னு அவரை தான் கேட்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் விஜயகாந்தன் அவங்கள பற்றி பேசுறதுலாம் உனக்கு எந்த தகுதி இருக்குது? பேச்சுனா பேச்சு அந்த அளவுக்கு பேசுறது மாற்றி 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 ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பாருங்க, அவனுங்க கொள்கைன்னு சொல்கிறானுங்க. நாம் தமிழர் நாம் தமிழர் வீரம் வீரம் அப்படின்வான். நான் என்ன கேட்குறேன், அந்த கொள்கையை வச்சு நீ ஒவ்வொரு தேர்தல்லையும் போட்டியிடு. நடுவில் யாருன்னா வராங்க, அவங்கள ஏன் நீ பார்க்குற? பயம் நடுங்குது. ஒரே ஓட்டப்பந்தயம்னா 4 பேர் எல்லாரும் ஓடுவாங்கடா, ஜெயிக்கிற வழியை பார்க்கணும். அதான் ஓடி ஜெயிக்கணும், அதுதான் பந்தயம். அவன் இப்படி ஓடுறான், இவன் இப்படி ஓடுறான், இவன் வந்த கொள்கை சரியில்லை, சாலையில் அந்த ஓரத்தில் நில், இந்த ஓரத்தில் நில், நடுவில் நின்னால் லாரி அடிபட்டு சிட்டு போய். நான் கேட்கிற உன்னை பிளாட்பாரத்தில் டிக்கெட் வாங்குறேன்னா பிளாட்பாரத்தில் நில்லு, ஒரே பிளாட்பாரத்தில் நில்லு. நாம் தமிழர், தமிழ் தேசியம், அந்த பிளாட்பாரத்தில் மட்டும் நில்லு. நீ ஏன் எல்லா ஸ்டேஷன்லையும் இறங்கி இறங்கி குலைக்கிற? உனக்கு ஏன் எல்லா ஸ்டேஷன்லையும் குலைக்கிற? பெருச்சாலி திருடங்களா? திரள் நிதி திரள் நிதி திரள் நிதின்னு தொடர்ந்து நீங்க வந்து திரள் நிதியை வைத்தே பொழப்பு ஓட்டிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களை நம்பி வர கூட்டங்கள், நீ ஆரம்பிச்ச 2009 நினைக்கிறேன் ஆரம்பிச்சு 2016 தேர்தலில் போட்டிடுற, சரியா? அதுல ஒன்றும் வரல, ஒரு குறிப்பிட்ட ஓட்டுகள் உனக்கு கலெக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் உனக்கு வந்து அந்த ஓட்டு கலெக்ட் ஆயிடுது. அப்புறம் அப்போ 2016 இருந்து இந்த வருஷத்துக்கு 2026 உன்னுடைய கூட்டம் பெருத்திருக்கணும்.
ஏகப்பட்ட ஜனங்கள் உனக்கு வந்து வந்திருக்கும். தொண்டர்களும் சரி, உன்னை நம்பி தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் சரி, அலை அலையா வரணும். நீ சொல்றல்ல நடிகருக்குன்னா கூட்டம் வரும்னு, நான் கொள்கைக்கு கூட்டம் வரணும்ல. நீ ஆரம்பிச்ச கொள்கைக்கு ஏற்ற போல் கூட்டம் வரணுமா வரக்கூடாதான்? அப்போ உனக்கு கூட்டம் வரல. கூட்டம் வர்றதை விட கத்தி கத்தியே மற்றவங்களை பத்தி பேசி பேசியே உன்னுடைய கட்சி என்ன பண்ற, கீழ்த்தனமா போயிடுறேன். கீழ்த்தனமான பேச்சு, மேடை நாகரிகம் பேசணும். என் தலைவன் எவ்வளவு அழகா பேசுறாரு. எங்களுக்கு அந்த அரசியல் வராது, வராதுன்னா வரும், அது எங்களுக்கு தேவையில்லைன்னு வச்சிருக்காரு. அதுதான்டா ஒரு பண்பாடு. ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த மேடை நாகரிகத்தை பார்த்தா வருவாங்க. நல்லா புரிஞ்சிக்க. இனியாச்சும் யாரை பத்தியும் பேசாம, யாரு அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, இவங்க கொள்கை சரியில்லை. நான் கேட்கிற ஒரே கேள்வி, முஸ்லீம்ஸ் ஓட்டு வேணாம், தமிழ் கிறிஸ்டினா இருந்தீங்கன்னா எனக்கு நீங்க தமிழா இருந்தா ஓட்டு போடுன்ற ஒரே கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கிறேன். தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் இருக்காங்க, எல்லாரும் தமிழன் தான், சரியா? மதத்தின் பெயரை வச்சு எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? எடுக்கிறது திரள் நிதி. திரள் நிதியை வைத்து உன் பிள்ளைகளை வந்து எங்க படிக்க வைக்கிறேன்ற நல்லா தெரியும். வேளச்சேரியில் இருக்க அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற. தமிழ் தேசியம் பேசுறியே, நீ எதுக்கு நீ உன் பிள்ளைகளை எடுத்துட்டு போய் அங்க சேர்த்து வச்சிருக்க? பதில் சொல்லு. இது பதில் சொல்றா. தத்துவ கூட்டம், தத்துவ கூட்டம். என்னத்த தத்துவ கூட்டம் உனக்கு இத்தனை வருஷம் புடுங்கிட்ட? என்னத்த புடுங்கின? மரத்தை கட்டி பிடிச்சின்னு அழுவுற. எங்களுக்கு தெரியாதா மரத்தினாலதான் எல்லாம் வரும்னு தமிழ் மக்களுக்கு தெரியாதா? ஆளுகிற கட்சிகள் வந்து சரியில்லை, எல்லாத்தையும் பண்றாங்க, அதை வச்சு ஓட்டு கேட்கணும், அதை தான் பேசணும். அதெல்லாம் பயங்கரமான பேச்சாளர், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனாலதான் அவன் பொழப்பு ஓடுது. நீ எங்க அண்ணனுக்கு அட்வைஸ் கொண்டன்னு சொல்ற. கொஞ்சி குழுவாகுகிற மீன்கள் அல்ல முதலைகள். கரெக்ட், முதலைகள் தான். எங்க அண்ணனுக்கு அந்த அரசியல் வராது, வெளிப்படையா பேசுவார். நீ எப்படி 16 வருஷமா கட்சி நடத்திட்டு வரேன்னு இப்பதான் புரியுது. நீ அதுல பழகிட்ட. முதல்ல கூட்டம்னா முதல்ல கூட்டத்து மாதிரியே மாறிடுறது, பச்சோந்தி மாதிரி, பெருச்சாலி திருடா. அதான் அவன் அவன் சொல்லியிருக்க சொல்ல வரான், கொஞ்சி விளையாடுகிற மீன்கள் அல்ல, அதனால் நான் எப்படி அரசியல் நகர்த்தி கொண்டு வருகிறேனோ, ஏமாத்தி கொண்டு வருகிறேனோ என் தொண்டர்களை, அது போல அவரு அதெல்லாம் இல்லை. கத்துறான் அவன் சாட்டை ஒரு மீட்டிங்ல, இனி எங்கள் டார்கெட் அவர் தான் விஜய் தான் அப்படின்றான். டேய், அதெல்லாம் அந்த காலம். நீ 2016 கூவன கூவு, அப்புறமா 2024 21 கூவன கூவுலாம் இங்க 2026 நடக்காது. ஏன்னா நாங்க இருக்கோம், சரியா? கொஞ்சம் நஞ்சம் பேர் கிடையாது. சட்டை புச்ச பசங்க நாங்க, புரியுதா? சட்டை புச்ச பசங்க கிட்ட இந்த சாட்டையினுடைய கொட்டை வேகாது. கொள்கையை பத்தி பேசு. நீ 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 எதுக்கு தெரியுமா ஜெயிக்க மாட்ற? உனக்கு பர்சன்டேஜ் இந்த 2026 டெஃபினட்டா உனக்கு வரவே வராது. நான் எழுதி வச்சுக்கோடா.
வரவே வராது. காரணம் என்னன்னா மக்களே, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து தமிழ் தேசியம் சொல்லிட்டு திரிகிறான். சத்யராஜ் அவரு ஒரு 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 காணொலியில பேசியிருப்பாரு. பிரபாகரன் ஐயா வந்து என்ன வெளிப்படுத்தினாருன்றதுனால திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் சொல்லியிருப்பாரு. அந்த இரு கண்களை விட்டானுங்க அவங்க. விட்டுட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் எப்படி கொள்கையா மாறும்னு மட்டும் அதை பிடிச்சிட்டானுங்க. விஜய் சொல்லிட்டார், விஜய் சொல்லிட்டார், விஜய் சொல்லிட்டார். பொழப்பு பொழப்பு. அதாவது எப்படா நீங்களாம் வந்து சோறு தின்றீங்க? மற்றவங்க பத்தி பேசி களத்துல போராடுங்க. அவங்க என்ன கொண்டு வராங்க, அவங்களுக்கு ஓட்டளிக்க போறது யாரு? மக்கள் தானே. உன் கொள்கையை சொல்லி நீ ஓட்டு கேளு, உனக்கு ஓட்டு போட போறாங்க. இங்க திராவிட கட்சி ஆண்டு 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 தான் எங்களை இந்த நிலைமை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு திரள் நிதி திரட்டுறதை வந்து கொடுக்கணும். அதான் ஒரு கோட்பாடு. திரள் நிதி, திரள் நிதி, திரள் நிதி, எத்தனை வருஷம் தான் திரள் நிதி நடத்திட்டு இருப்பீங்க? களத்துல பேசு, களத்துல வந்து பேசு, உன்னுடைய கொள்கையை சொல்லி பேசு, உன்னுடைய நியாயத்தை குறித்து பேசு. நீ வந்து எங்க அண்ணனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. முதல்ல உனக்கு தகுதி இருக்கா? முதல்ல ஒரு தலைவன்னா ஒரு மேடையில எப்படி பேசணும்? உன்னை பார்த்தானே மத்தவன் பேசுவான். அசிங்க அசிங்கமா பேசுறான்டா சாட்டை, வீடியோலாம் இருக்கு பாக்குறியா? அசிங்க அசிங்கமா பேச இதுதான் ஒரு கட்சி கோட்பாடா? தத்துவ கூட்டம், தத்துவ கூட்டம், தத்துவ கூட்டம்ன்ற எங்க போச்சு உன் தத்துவ கூட்டம்? மேடையில உன் தொண்டர்களும் அப்படிதான் இருப்பான். சொல்றது இவங்களை இப்ப போராட்டத்து களத்துல வாங்கடா. அவரு பேசல, சிங்கம் வெளியே வராது. உன்ன மாதிரி அடிக்கடிக்கு கொலைக்கு அவர் சிங்கம்டா. நீ யாரு? உன் கூட இருக்கிறவங்களாம் யாரு? ஆட்டை எடுத்துக்க, இடும்பாவனம் கார்த்தி. இந்த 2026 எங்க அண்ணனை முதலமைச்சரை ஆக்காம விட மாட்டேன்டா. இனி தாண்டா இப்பதான் போல வாய்க்கு வந்ததெல்லாம் டென்ஷனு அதை நம்ம இங்கே தான் காமிக்கணும். டென்ஷன் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே தான் அவனுங்கள மாதிரி ஒரு வீடியோ போட்டு அவங்களுக்கு தான் பொழப்பு கிடையாது. எங்களை என்னையும் வந்து பாருங்க, நான் வந்து சும்மா ஷார்ட்ஸ் தான் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸ் பாட்டி இவனுங்களுக்கு போட்டிருந்தேன். என்னையும் உட்கார வச்சு பேச வச்சாங்க. இனி எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது பேசுறதுக்கு. 2016லேருந்து உண்மையாக நீ கட்சி கொள்கையை பரப்பி நீ வந்திருந்தீன்னா இப்போ பிப்ரவரி மாதம் போட போகிற கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வரணும். ஏகப்பட்ட மக்கள் வந்து எங்க அண்ணனுக்கு வந்தாங்க பாரு மதுரை மாநாட்டில். வண்டி சொந்த காசு ஒரு நாள் வேலையை விட்டுட்டு 1000 ரூபாய் 1500 ரூபாய் வேலை அன்னைக்கு ஒரு நாள் போயிருந்தா அவங்க சம்பாதிச்சிருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு லாரி லாரியா சாரி லாரியில கூப்பிட்டு வர்றது ஏதோ இந்த டிஎம்கே ஆட்கள் தான் கூப்பிட்டு வருவாங்க. நம்ம ஆட்கள் பஸ்ஸு தவெக தொண்டர்கள் பஸ்ஸு, வேன், ஏகப்பட்ட வேனு பஸ்ல வந்து மாநாடை பார்த்தல்ல, கதி கலங்கிட்டீங்கல்ல எல்லாரும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வரணும் உனக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீ 2 ஏக்கர்ல வந்து பார்க்கிங் வசதி செய்யணும். இதெல்லாம் நீ செஞ்சு காட்டி பிப்ரவரி மாசத்துல உன்னுடைய will பவரை காட்டு. நீ 2016ல இருந்து உண்மையிலேயே கட்சி ஆரம்பிச்சிருந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்னா உனக்கு இந்த பிப்ரவரி மாசம் கூடுற கூட்டம் பெரிய கூட்டமா இருக்கும். பெரிய கூட்டமா. அதுவும் திருநெல்வேலி வேற பயங்கரமா திருட்டி வச்சுக்கிறீங்களே, பெருச்சாளி திருடருங்களா? அவன் ஒரு பெரிய பெருச்சாலிங்க சீமான். இவன் சாட்டை பெருச்சாலிக்கு மேல பெருச்சாலி இவன். அவன் பேசுற பேச்சை பார்த்தீங்கன்னா அவரு வந்து எல்லாரும் பத்தியும் பேசுவாராம், குடும்பத்தை பத்தி பேசுவான். தனிநபர் தாக்குதல் பண்ணா இவர் வந்து நம்ம முகில் அண்ணனை போட்டு இது பண்ணுவாரா. டேய், முதல்ல நீ ஒழுங்கா பேசு. யூடியூப் நடத்துற என்ன 17 லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சு பொழப்பு பிரிச்சுது. இதுல வேற இவர் எங்க அண்ணன் நிக்கிற தொகுதியை நிப்பாரான் போடான்னு அப்புறம் எதனா சொல்ல போறேன். காமெடி பண்றானுங்க நண்பர்களே இவனுங்களா. என் அண்ணன் என்ன தகுதி, எவ்வளோ பெரிய சீமான் வந்திருப்பானா, அவ்வளோ பணம் அவன் திரள் நிதி திருட்டிக்கினே இங்க வந்துட்டான். அவன் வந்து விட்டுட்டு வந்திருப்பானா? அவன் ஒரு பேட்டியில கேட்கறாங்க, நீங்க வந்து அரசு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, மறுபடியும் சினிமாக்கு வருவீங்களான்னு. அந்த குழந்தை ஒண்ணு சொல்லும் பாருங்க, எனக்கும் பசிக்கும்ல, எனக்கும் பசிக்கும்ல, நானும் கடத்துறல. அதே மாதிரி பேசியிருப்பாங்க காணொலி. தைரியம் வேணும்டா, செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் செல்வாக்கு எல்லாம் நினைக்காத. உயிர் எங்க கிட்ட இருக்கு, சரியா? புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒருத்தனை பேச சொல்லு உன் கட்சியில இருந்து வரமாட்டாங்கடா. நீ ஃப்ராடுன்றது எல்லாருக்கும் தெரியும். நீ ஃப்ராடு, அந்த சாட்டை ஃப்ராடு, அவன் ஒரு எச்சக்கலை பையன் அவன் சாட்டை. கோபம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரியா? ஆனால் கண்டிப்பாக 2026 எங்கள் அண்ணன் தான் சிஎம். நீ ஜனநாயகம் படத்தை வெளியிடலாலும் சரி, வேற என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்கடா, ஓட்டு எங்ககிட்ட தான் இருக்கு. அவர் அரை மணி நேரம் அவர் பேச வேணாம், எங்கள் அண்ணன் பேச வேணாம், அவங்களுக்காக நாங்கள் பேசுவோம், அவருக்காக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பேசிகிட்டே தான் இருப்போம். இனி அவ எதனா விஜய் அண்ணாவை பற்றி பேசுனா நான் கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கேன் நண்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த 2026 தேர்தல் எப்படா வரும்னு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த எலெக்ஷன் டேட் அறிவிச்சாட்டா போதும். இப்ப இன்னொரு கதறல் இருக்கு மக்களே, எங்க அண்ணனுடைய கட்சி சின்ன வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாருங்க. நான் கேட்கறேன், எங்கண்ணா நீ கட்சி இத்தனை வருஷம் ஆரம்பிச்சியே, 2019ல இருந்து 2016 காலத்துல இருந்து வரிய, எந்த ஒரு கல்லூரி மீட்டிங்லயாவது உன்னுடைய பேரு புகழ் எல்லாத்தையும் பத்தி வரலாம். இங்க இப்ப போய் பாரு, பொங்கல் செலிப்ரேஷன்னா பொங்கல் செலிப்ரேஷன் கிடையாது, எங்க தளபதி அண்ணா செலிப்ரேஷன்.
சரி எடே எங்க பார்த்தாலும் ஐயோ நான் போகிற பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எங்கள் அண்ணனுக்கு. அவரை வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணாலும் நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். சரியா? சாட்டைக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், சட்டை நாங்கெல்லாம் சேட்டை பிடிச்ச பசங்கப்பா, சரியா? பார்த்துக்க. நீ அந்த மீட்டிங்ல என்ன அப்படின்ற, ஏய் அதெல்லாம் பண்ணி அசிங்கப்படுத்தாதா. காக்கா வலிப்பு அந்த மாதிரி இருக்குதா? எங்க அண்ணன் என்ன ஸ்டைலில் பண்ணுவார் தெரியுமா? அதை காக்கா வலிப்பு மாதிரி பண்ணுகிற பக்கா மாசுன்ற. ஆமாண்டா, பக்கா மாசு தான் அவரு. பக்கா மாசு தான்டா எங்க அண்ணன். எங்க அண்ணன் பக்கா மாசு தான். கொளுத்தி போட்ட ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி பரவுது பத்தியா? வெடிச்சுக்கிட்டே இருக்கும். கூட்டணிக்கு யார் வந்தாலும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்குன்னு எங்க அண்ணன் சொன்னார். இந்த தெளிவு இருக்கா உன் சாமானுக்கு, சீமானுக்கு, சாரி சீமான். ஏன் தெரியுமா நண்பர்களை, இவன் வந்து தனித்து நிற்கிறான், அவனால் ஜெயிக்க முடியாதுன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பொறுத்த வரைக்கும் எல்லா சப்போர்ட்டும் வந்து எல்லா மக்களும் ஒன்றிணைந்தாதான் ஜெயிக்க முடியும். ஒரு கட்சி ஜெயிக்க முடியாது. அதுதான் வந்து கட்சியை பலப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் இவன் வந்து அதை செய்ய மாட்டானா, பணம் வராது, இவன் ஜெயிக்க மாட்டான்றது நல்லா தெரியும். இவன் கூட யாரும் போக மாட்டாங்க. இவன் பேசுறதை பார்த்தாலே எல்லாருக்கும் வந்து போவாங்க, மறுபடியும் வந்துருவாங்க. இவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து பெருசு ஜகடா ஜுகடா கேடிங்க தான் இருக்கும், எல்லாம் வாயில வந்து வராதுங்கெல்லாம் பேசுங்க. அந்த வார்னிங் கொடுக்குறேன். சும்மா எப்போ பாரு எங்கள் அண்ணனை பற்றி பேசிட்டு பேசு, நாகரிகமாக பேசு, மரியாதையாக பேசு. அவன் இவன் ஜனநாயகன் படம், கரூர் மேட்ரு என்னடா பண்ணுறீங்க டேய்? அவன் சொல்கிறான் மக்களே, 41 நீ சாக வேண்டியது தான், கூட்டத்தில் தள்ளி விட்டுருவாரு. இதில் இதத்தங்கள் வந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் பண்ணாலும் அந்த அந்த பொறுமை அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவனுங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னா, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட, அம்மா கிட்ட வந்து தளபதிக்கு ஓட்டு போடுங்க, தளபதிக்கு ஓட்டு போடுங்கன்றாங்க. ஜல்லிக்கட்டு எடுத்துக்குங்க, எங்க பார்த்தாலும் இவனுங்களுக்கு கதறல் வந்து பயங்கர. அதாவது அப்போ கிட்ட நெருங்க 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 எலெக்ஷன் நெருங்க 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 இந்த மீடியா ஆட்கள் அந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்து விஜயகாந்த் அண்ணனுக்கு பண்ண மாதிரி இங்கே பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்க மண்ணை தலையில நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிறீங்க. என்ன நீ பண்ணாலும் என்ன நீ கொண்டு வந்து வச்சாலும் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சரியா? Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தமிழக வெற்றி கழகம்.